ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிள் கறி, Parangikai Curry. ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் மிக மிக ஆரோக்கியமானது. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பரங்கிக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரே போல் கட் பண்ணணும், ஒரே மாதிரி. இதில் வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. விட்டமின்ஸ், மினரல்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் இருக்குது. பீட்டா கரோட்டின்ங்கிற ஒரு இது இருக்கிறதுனால விட்டமின் ஏ கிடைக்கிறது. கலர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப அருமையாக இருக்கும். Fibre rich vegetable. ஒரு கடாயை ஹீட் பண்ணுங்கள். ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டால் அப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, 2 மிளகா தாளிக்கலாம். ஏன்னா அது கொஞ்சம் லைட்டாக ஸ்வீட்டான காயிலே மிளகா மட்டும் 2 தாளிச்சுக்கலாம். இது நல்லா ஒரு தரம் கலந்து விட்டுட்டு அந்த உளுத்தம்பருப்பு ப்ரௌனாக மாறினப்புறம் கருவேப்பிலை சேர்த்ததும் நறுக்கி வச்ச காயை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு தரம் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம மஞ்சள் பொடியும் உப்பும் சேர்க்கணும். அவ்வளோதான். கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் வேக வைக்க போகிறோம். அவ்வளோதான். இப்போ வந்து இது வேணும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சிங்கனாக்கா 10 நிமிஷத்துக்குள்ளேயே இந்த காய் ரெடி ஆகிடும். அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. ஸ்கின்னு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப நல்லாயிருக்கும் ஸ்கின். இதெல்லாம் வாரத்தில் ஒரு நாளுக்கோ 2 நாளைக்கோ நம்ம டெய்லியே ஏதாவது ஒரு விதத்தில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தட்டு போட்டு மூடிடுங்க. அப்பப்போ கிளறி விடுங்க. இப்போ பாருங்கள், வாட்டர் ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிக்கிற மாதிரி நம்ம தண்ணி வைக்கணும். தண்ணி ரொம்ப ஓவராக ஊற்றிடக்கூடாது. தண்ணி அப்படியே வந்து அது வேகும் பொழுதே அது தண்ணி அப்சர்வ் ஆகிடணும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சம் பெருங்காய பொடி, இது முதல்ல சேர்க்க வேண்டாம். கடைசியில் சேர்த்திங்கன்னா அந்த மணமும் சுவையும் அருமையாக இருக்கும். தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இது இனிப்பான காய் தான், லைட்டாக ஸ்வீட்னஸ் இருக்கும். அண்ட் வந்து கலரும் ரொம்ப அருமையாக இருக்கும். ஆனாலும் இதில் கொஞ்சம் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை மட்டும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டை அட்ஜஸ்ட் பண்ணி ரொம்ப அருமையான ஒரு கறியாக இருக்கும். இது வந்து வத்த குழம்பு அண்ட் சாம்பாருக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும் தொட்டுக்கிறதுக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். இதை எடுத்து வச்சுட்டிங்கனாக்கா வெறும் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஊறுகாய், அப்பளம் அந்த மாதிரி வச்சுண்டு சப்பாத்தி பூரிக்கு கூட தொட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் தக்காளி வேணும்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான காய் ரெடி. சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம என்றைக்குமே நல்லா ஆரோக்கியமாக சமைச்சு சாப்பிட்டு நல்லா இருப்போம். உணவே மருந்து. Health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.